ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி காலிபிளவர் Pepper Fry தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காலிஃப்ளவரை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சு அது நல்லா கொதிக்க விடலாம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை அதில் போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா போதும். அதில் ஏதாவது பூச்சி இருந்தால், புழு அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுக்கும்போது அதெல்லாமே வெளியில் வந்துடும். ஸோ இப்போ வந்து அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. அதிகபட்சம் இதுக்கு வந்து 10 மினிட்ஸ் தான் உங்களுக்கு. 5 மினிட்ஸ் தண்ணி கொதிக்க வச்சோன்னா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம போட்டுட்டு அதை ஃபில்டர் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போது ஒரு கடாய் வச்சாச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றி எந்த இதுவுமே இல்லை, நம்ம சோம்பு மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். சோம்பு ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 3 வெங்காயம் 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்றாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது சப்பாத்தி, ரசம் சாதம் இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா அதை வந்து வதக்கிக்கலாம். நல்லா அது குழையிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் மட்டும் தான் ஆட் பண்ணுறேன். இல்லை தனி மிளகாத்தூள் கூடவே தனியாத்தூள் ஆட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் எவ்வளோ வேணுமோ காரம் அதுக்கேற்றாப்புல ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி சுடு தண்ணியில் போட்டு தனியாக எடுத்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த காலிஃப்ளவர் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம அதை கொதிக்க விடலாம். ஒரு மூடியை போட்டு விட்டாச்சு. அது ஒரு 5 to 10 minutes வந்து நல்லா கொதிக்கட்டும். அது நல்லா வெந்துடும். அந்த தண்ணிலாம் ட்ரை ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த டைமில் என்ன பண்ணோம், இப்போ எனக்கு வந்து நல்லா வெந்துடுச்சு. காலிஃப்ளவர்லாம் நல்லா வெந்துடுச்சு. லைட்டாக கரண்டி வச்சாலே அது வந்து நல்லா கட் ஆகுது. ஸோ இந்த ஸ்டேஜ் போதும். இந்த நேரத்தில் நம்ம ஒரு கைப்பிடி கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். மேலே தூவிட்டு அது கூடவே நம்ம காரம் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். பெப்பர் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 2 ஸ்பூன் வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப குட்டி ஸ்பூனில் 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க, அதனால் நான் கம்மி பண்ணி ஆட் பண்ணுறேன். காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் பெப்பர் தூக்கலாகவே ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி வந்து ரொம்ப சிம்பிள், உடனே செஞ்சிடலாம். சப்பாத்தி, தோசை, சாதம் இதுக்கெல்லாம் கூட இது வந்து ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் வச்சு சாப்பிடும்போது.
அவ்வளோதான், நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.